இறை இயேசுவில் பாசத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, சீராக் புத்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் சீராக் இவ்வாறு சொல்கின்றார்: ஆண்டவர் நாவை பரிசாக கொடுத்தார். எதை பரிசாக கொடுத்தார் ஆண்டவர்? நாவை பரிசாக கொடுத்தார். அதை கொண்டு நான் அவரை புகழ்வேன் என்று. எவ்வளவு நாவிற்கு எவ்வளவு ஒரு மகத்துவத்தை கடவுள் கொடுத்திருக்கின்றார். இன்றைய நற்செய்தியை யதார்த்தமாக நாம் யோசிக்க வேண்டும். இன்றைய நடைமுறை வாழ்வில் ஆண்டவர் அன்று சொன்ன நற்செய்தி இன்று எவ்வளவு சாத்தியமானது என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். கத்தியை விட கூர்மையானது நாவு என்று சொல்கிறார்கள். எலும்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசும் அப்படிங்கிறாங்க. இந்த நற்செய்தி ஒரு சாதாரண விஷயம் சொல்லுவாங்கல்ல, நம்முடைய தமிழ் பழக்க வழக்கத்தில் சின்ன விஷயத்தை ஊதி பெருசாக்கிட்டாங்க அப்படிங்கிறது. பசி வந்தால் பத்தும் பறக்கும் என்று சொல்கிறார்கள். பசித்தாலும் புலி புல்லை தின்னாது அப்படிங்கிறாங்க. பசியை குறித்து நிறைய பழமொழிகள் உண்டு. அந்த பசியை அனுபவித்தவர் ஆண்டவர். முப்பது ஆண்டு தன்னுடைய தாயோடு உடன் வாழ்ந்த அவர் நற்செய்தி பணியை துவங்குகின்ற பொழுது நாற்பது நாட்கள் அவர் தவம் இருந்தது எல்லாருக்கும் தெரியும். தவம் முடிந்த உடனே அவருக்கு பசி ஏற்படுகின்றது. கடவுளே அந்த பசியை அனுபவித்தவர். சமயம் அறிந்து பிசாசு அந்த பசியை ஆண்டவரிடத்தில் சோதிக்க விரும்புகின்றான். பசியை அனுபவித்தனால்தான் இன்னைக்கு நற்செய்தி பசியை குறித்து தான் விவாதம்.
ஒரு உணவு இயல்பாகவே தோட்ட காடுகளில் நாம் நடந்து செல்கின்ற பொழுது தானியங்கள் விளைந்திருந்தால் நம்முடைய கரங்கள் சும்மா இருக்காது. அதை பறிச்சு ரெண்டு வாயில போடுவோம். இதுதான் அன்று நடந்தது. ஆண்டவர் ஓய்வு நாளில் சீடர்களோடு ஒரு தோட்டத்திற்குள் நடந்து செல்கின்றார். சீடர்களுக்கு பசி மயக்கம். ரெண்டு ஒருவேளை கோதுமை பதிராக இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு தானியம் ரெண்டு பறிச்சு வாயில போட்டுறாங்க, அவ்வளவுதான். பொறாமை நிறைந்த உலகம். இப்படி சொல்றாங்கல்ல, குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை. ஒரு சிலருடைய கண்கள் பிறர் என்ன செய்வாங்க, எதுல மாட்டுவாங்க, எதுல அவங்களை சிக்க வைக்கலாம், எதுல மாட்ட வைக்கலாம் அப்படிங்கிற நினைப்பு தான் நிறைய பேருக்கு இருக்கின்றது. முதலாவது தன்னை பார்ப்பதில். அதனால் தான் ஆண்டவர் சொன்னார், உன் கண்ணில் விட்டம், அவன் கண்ணில் தூசி. ஓய்வு நாளில் ஆண்டவர் சீடர்களோடு நடந்து போவதை பரிசேயர்கள் பார்க்கின்றார்கள். பார்த்த அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? சீடர்கள் என்ன செய்யறாங்கன்னு அந்த பறிச்சு ரெண்டு தானியத்தை வாயில் போட்டதை பெருசு ஊதி ஆண்டவரிடத்தில் கொண்டு போறாங்க. ஆண்டவர் யார்? தன்னுடைய மக்களை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். தன்னுடைய மக்களை கைவிடக்கூடிய தெய்வம் அல்ல அவர். உடனே பரிசேயர்கள் வந்து உங்க சீடர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே உடனே சீடர்களை கூப்பிட்டு அதட்டுகின்ற ஆண்டவர் அல்ல. ஆண்டவர் நம்முடைய சார்பில் இருக்கின்ற வேளையில் நமக்கு யார் என்னத்தை செய்ய முடியும்? ரோமையர் புத்தகம் எட்டு முப்பத்தி ஒன்று. கடவுள் நம் சார்பில் இருக்கின்ற வேளையில் இன்னைக்கு நிறைய நம்முடைய வாழ்க்கையில கடவுள் செய்ய வேண்டிய வேலையை நாம் செய்கின்றபடியினால் தான் பிரச்சனைகள் அதிகம். நம்முடைய வாழ்வை ரெண்டு மீன் ஐந்து அப்பம் போல கடவுள்கிட்ட கொடுத்துட்டு நாம பாட்டுக்கு அமைதியா இருக்கணும். எல்லா நம்முடைய வாழ்வின் பிரச்சனைகளையும் கடவுள் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சீடர்கள் எடுத்து சாப்பிடுகின்றார்கள் தானியத்தை, கடவுளிடத்தில் ஆண்டவர் இயேசுவிடத்தில் போய் குறை சொல்லுகின்றார்கள். ஓய்வு நாளில் கதிர்களை ஆண்டவர் அழகான பதில் கொடுத்தார். பழைய ஏற்பாட்டை கோட் பண்ணுகின்றார். தாவீது அரசரும் அவரோடு இருந்தவர்கள் என்ன பண்ணாங்க? பசி வந்த போது குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அர்ப்பண உணவை எடுத்து அவர்கள் உண்ணவில்லையா? உண்ணவில்லையா?
கடவுளுடைய ஆற்றலோடு எதையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். எசாயா புத்தகம் ஐம்பத்தி நாலு, உனக்கு எதிராய் வாய்க்கப்படக்கூடிய எந்த ஆயுதமும் ஒன்றுமில்லாமல் போகும் சொல்லிட்டு எசாயா சொல்லுகின்றார், உனக்கு எதிராய் எழும்பும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய் அப்படிங்கிறார். சொல்லிட்டு அடுத்து சொல்லுகின்றார், இதுதான் குருக்களுடைய மாபெரும் கொடை அப்படிங்கிறார். எது? பிறருடைய செயல் விரோதமாக எழும்புகின்ற பொழுது அதை அடக்கக்கூடிய நாவை குருக்களுக்கு கடவுள் கொடுக்கின்றார். ஆண்டவர் பரிசேயர்கள் வருகின்ற பொழுது குற்ற மனப்பான்மையோடு வருகின்றார்கள். சீடர்களை எப்படியாவது குற்றம் சொல்லணும். அவர்கள் சீடர்களை குற்றம் சொல்லி ஆண்டவரை மடக்க நினைக்கின்றார்கள். ஆண்டவரை மடக்க நினைக்கின்றார்கள். எண்ணிக்கை இருபத்தி நாலு ஒன்னு, அருமையான வார்த்தை. கடவுளுக்கு ஒருவேளை என் மக்களை ஆசீர்வதிப்பதே எனக்கு இன்பம் என்று கடவுள் சொல்கின்றார். தன்னுடைய மக்களை கடவுள் விட்டு கொடுப்பாரா? விட்டு கொடுப்பாரா? ஆண்டவர் சொல்கிறார், கோயிலை விட பெருசு நான் இங்க இருக்கிறேன். தன்னுடைய சீடர்களை பாதுகாக்கக்கூடிய ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகின்றார். சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கின்றார், பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகின்றேன். பரிசேயர்கிட்ட சொல்றார், நீ சட்டத்தையும் பலிகளையும் தான் பெருசா நினைக்கிற, ஆனா எனக்கு இரக்கம்தான் பெரிது. அதனால் தான் ரோமையர் புத்தகம் ஒன்பது பதினாறு, மனிதன் உழைப்பதாலோ எண்ணுவதாலோ எதுவும் நடக்காது, ஆண்டவர் இரக்கம் காட்டினால் நடக்கும். ஆண்டவர் இரக்கம் காட்ட வேண்டும் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, ஓய்வு நாள் ஓய்வு நாள் விட மனுஷன்தான் பெருசு. இதே ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டில் சாமுவேல் இப்படி சொல்லுவார், கீழ்ப்படிதல் பலிகளை விட மேலானது. கீழ்ப்படிதல் பலிகளை விட மேலானது. ஆண்டவர் ஒரு படி மேல போய் சொன்னார், பலியை அல்ல இரக்கத்தை நான் விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட இரக்கமுள்ள ஆண்டவர் கடைசியில அவர்களை பார்த்து, குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்யாதீர்கள். தன்னுடைய சீடர்களை அவர் விட்டே கொடுக்கல. அவரை நம்பி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்பி எந்த ஒரு உயிரினம் அல்லது எந்த ஒரு மனிதன் வாழ்கின்றனோ ஆண்டவர் ஒரு நாளும் அவர்களை கைவிட மாட்டார். ஒரு நாளும் அவர்களை கைவிட மாட்டார். அந்த இடத்துல சீடர்கள் குற்றம் சாட்டி இருக்கின்ற பொழுது சீடர்கள் யாருமே வாய் திறக்கல. ஆண்டவர் தனித்திருந்த அந்த பரிசேயர்களை அவர் விளக்கம் கொடுத்து அவர்களை அடக்கி வைத்தார்.
நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிறைய பேர் நம்ம மீது பொறாமை கொண்டு நம்முடைய வாழ்வினுடைய பெயர்களை கெடுப்பார்கள். நாம ஏன் புலம்பணும்? ஆண்டவர் அவர்கள் நம்முடைய கஷ்டப்படுகின்றவர்களுடைய சார்பிலே நின்று ஒரு பெரிய போராட்டத்தை அவர் மேற்கொண்டு அந்த சூழல்களிலிருந்து நமக்கு விடுதலை தரக்கூடிய கடவுள் அவர். அப்படிப்பட்ட ஆண்டவரை நம்முடைய தெய்வமாக கொண்டிருக்கின்றபடினால் விசுவசிப்பவனுக்கு எல்லாம் கைகூடும். என்ன விசுவாசம் வேண்டும்? ஆண்டவர் பள்ளத்தாக்கின் நடுவில் நாம் நடந்தாலும் அவர் நம்மை கைவிடக்கூடிய ஆண்டவர் அல்ல. அதனால் தான் அவருக்கு பெயர் இம்மானுவேல், எப்பொழுதும் நம்மோடு கடவுளாக இருக்கின்றவர். அந்த ஆண்டவரிடத்தில் நம்முடைய குடும்ப சூழல்கள், நம்முடைய அனுதின சிலுவை, நம்முடைய பெயரை யாராவது கெடுத்து பொறாமைப்பட்டிருந்தாலும், நம் மீது இல்லாத பொல்லாத சொன்னினாலும் ஆண்டவரிடத்தில் அதை ஒப்பு கொடுப்போம். சீடர்கள் சார்பில் நின்று ஆண்டவர் போராடி இந்த செயல்களை கண்டித்து பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்கின்ற அந்த ஆண்டவர் நம் மீதும் இரக்கப்பட தொடர்ந்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.